பெயர் ஒரே மாதிரி LPG, CNG. ஆனா உண்மையில் இந்த இரண்டு எரிபொருள்களும் முழுக்கவே வேறுபட்டவைன்னு தெரியுமா? உங்கள் வீட்டு அடுப்பிலிருந்து உங்கள் தினசரி ஆட்டோ, பஸ் பயணம் வரை நாம தினமும் பயன்படுத்தும் இந்த கள் எப்படி வேலை செய்கிறது, எந்தது சேஃப், எந்தது கிளீன், இந்தல 4 நிமிஷத்துல கிளியரே சொல்ல போறேன். முதல்ல CNG, compressed natural gas, இது என்ன? இது Methane வாயு. இயற்கை எரிவாயுலிருந்து கிடைக்கும். LPG, liquefied petroleum gas, இது என்ன? இது புரோபேன் பியூட்டேன் கலவை. பெட்ரோலியம் சுத்திகரிப்பு போது கிடைக்கும் துணை எரிபொருள். இரண்டுமே சிலிண்டர் தான். ஆனா CNG வாயு வடிவம், கேஸ் ஃபார்ம். LPG திரவ வடிவம், லிக்விட் ஃபார்ம். இரண்டும் இதேன்னு நினைச்சா ராங். CNG காற்றை விட இலகு. அதனால் கசிந்தால் உடனே மேலே போய் பரவிடும். ஆக்சிடென்ட் சான்ஸ் குறைவு. LPG காற்றை விட கனமானது. கசிந்தால் கீழே தங்கும். கிச்சன், பேஸ்மெண்ட் மாதிரி இடங்களில் லீக் ஆச்சு அபாயம் அதிகம். அதனால்தான் LPG பயன்படுத்தும் வீடுகளில் எக்ஸாஸ்ட் ஃபேன், குட் வென்டிலேஷன் அவசியமா சொல்றாங்க. CNG மிகச் சுத்தமான எரிபொருள். எரிக்கும் போது கிட்டத்தட்ட கரி இல்லை, புகை இல்லை, எச்சம் இல்லை. அதனால்தான் பேருந்து, ஆட்டோ, டாக்ஸி எல்லாம் வந்துக்கு மாறுது. LPG petrol டீசலை விட கிளீன், ஆனாலும் க்கு சமம் இல்லை. சோ பொல்யூஷன்ல வின்னர் CNG. CNG எங்கு பயன்படுத்தப்படுகிறது? பஸ், ஆட்டோ, டாக்ஸி, சில நகரங்களில் கார்ஸ். LPG எங்கு பயன்படுத்தப்படுகிறது? வீட்டு சமைப்பு, hot water systems, commercial hotels, restaurants. ரெண்டும் வேற பயன்பாடு. சேம்க்கு பயன்படுத்த முடியாது. CNG methane, LPG propane butane. CNG gas form, LPG liquid form. CNG காற்றை விட இலகு, LPG காற்றை விட கனமானது. CNG பெரும்பாலும் வாகனங்களுக்கு, LPG வீட்டு சமையலுக்கு. பல்யூஷன் குறைவு, CNG winner. சாமானியமா இரண்டு பேரும் கேஸ், ஆனா ல ல ல. இந்த மாதிரி யூஸ்ஃபுல் கம்பேரிசன் வீடியோஸ் பார்க்கணும்னா லைக் கொடுங்க, உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க மற்றும் Subscribe பண்ண மறக்காதீங்க.